நம்ம CSK GT மோத போகிற மேட்ச்சில் GTக்கு எதிராக நம்ம CSKயோட பிளேயிங் லெவலில் இருக்கக்கூடிய 4 ஃபாரின் வீரர்கள் யார், யாருக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது, அதில் ஒரு மாற்றம் வரப்போகுது, அந்த ஒரு மாற்றம் நம்ம CSKக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றி. நம்ம CSK point டேபிளில் இப்போ ரெண்டாவது இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு பெரிய சான்ஸ் வந்து இருக்குது. அது என்ன சான்ஸு, நம்ம CSK அதுக்காக என்ன பண்ணணும், மற்ற டீம்லாம் வந்து என்னென்ன சம்பவங்களை பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இன்னும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலனா லைக்கை கொடுங்க. நம்ம CSK இப்போ பாயிண்ட் டேபிளில் நாலாவது இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல KKR, ரெண்டாவது இடத்துல RR, மூணாவது இடத்துல நம்ம SRH, நாலாவது இடத்துல நம்ம CSK அப்படின்னு இந்த 4 டீம் தான் வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்காங்க அந்த 4 இடத்துக்குள்ள. இப்போ நம்ம CSK ரெண்டாவது இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு பெரிய சான்ஸ் இருக்குது. அது என்ன சான்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, CSKக்கு இன்னும் 3 மேட்ச் இருக்குது. அந்த 3 மேட்சுமே வந்து கட்டாயமாக வின் பண்ணி ஆகணும். அப்படி வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம RRஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா KKRக்கு எதிராக ஒரு மேட்ச் வந்திருக்கு, அந்த ஒரு மேட்ச்சு இல்லைனா பஞ்சாப்க்கு எதிராக ஒரு மேட்ச் இருக்குது, அந்த ஒரு மேட்சை வந்து தோல்வி அடைஞ்சாகணும். அதாவது கிட்டத்தட்ட RR வந்து 2 மேட்சை வந்து லாஸ் பண்ணணும். அப்படி லாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம CSK வந்து ரெண்டாவது இடத்துக்கு போகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம SRH வந்து ஒரே ஒரு மேட்ச் வந்து லாஸ் பண்ணணும். இந்த ரெண்டுமே நடந்துருச்சு அப்படின்னா நம்ம CSK வந்து ரெண்டாவது இடத்துக்கு போயிடுவாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸில் வந்து நம்ம SRHாக இருக்கட்டும் RRஆக இருக்கட்டும் ரெண்டு பேருமே குறைவான ப்ளஸ் தான் வந்து வச்சுருக்காங்க. பட் நம்ம CSK பொறுத்த வரைக்கும் 700 ப்ளஸ் வந்து வச்சுருக்கோம். ஸோ எல்லா டீமுமே ஈக்குவலாக இருந்தாலும் ப்ளஸ் படி பார்த்தாச்சுன்னா நம்ம CSK ரெண்டாவது இடத்துக்கு போகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம CSK தொடர்ந்து இந்த 3 மேட்சையும் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா, நான் சொன்னது போல் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம CSK கன்ஃபார்மாக ரெண்டாவது இடத்துல இருப்பாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு சான்ஸ் வந்து கிடைக்க போகிறது இப்போ உறுதியாக போகுது. நெக்ஸ்ட் நம்ம GTக்கு எதிரான CSKயோட பிளேயிங் லெவலில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு வீரர்களை பார்த்துடலாம். ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம், நிறைய வீரர்கள் வந்து வெளியேறிட்டாங்க. அந்த வரிசையில் இப்போ வாய்ப்பு கிடைக்காத இளம் வீரர்களுக்கெல்லாம் வந்து அப்பப்போ வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு. அந்த வரிசையில் இப்போ வெளிநாட்டு வீரர்கள் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஷாண்டா வந்து கன்ஃபார்மாக இருக்காரு. கிடைச்ச வாய்ப்பை வந்து பயன்படுத்தி பர்ஃபெக்டாக வந்து டீமில் செட் ஆகிருக்காரு. அடுத்தபடியாக கட்டாயமாக வந்து சொல்லி ஆகணும், ரிச்சர்ட் வந்து இருந்தாவார். அவர் தான் வந்து இப்போதைக்கு ஃபாஸ்ட் பவுலராக இருந்துட்டு இருக்காரு. அடுத்து 2 பேர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மிட்சல் நம்ம CSKக்காக ஒரு கம்பக்காக கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ ஃபீல்டிங் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஒரு அதிரடியான அரசதத்தையும் வந்து கடந்திருக்காரு. ஸோ இதன் காரணமாக இந்த 3 பேர் வந்து கன்ஃபார்மாக இருக்க போகிறாங்க. அந்த நாலாவது இடத்துல யார் உள்ளே வர போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மொயின் அலி இப்போதைக்கு ஒரு ஃபார்ம் அவுட்டு. கட்டாயமாக சொல்லுவேன், எல்லாரோட ஒரு மிகப்பெரிய கேள்வி இதுதான். ஃபார்ம் அவுட்டில் இருக்கிற மொயின் அலிக்கு எதுக்கு வாய்ப்பை கொடுக்குறீங்க, அந்த இடத்துல நம்ம ரச்சனுக்கு வந்து வாய்ப்பை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது இப்போ GTக்கு எதிராக வந்து நடக்க போகுது. அதுக்கான ஃபுல் ப்ராக்டிஸில் நம்ம ரச்சன் வந்து ஈடுபட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து பார்த்துருந்தோம். GTக்கு எதிரான மேட்சுக்கு கட்டாயமாக நம்ம ரச்சனை வந்து CSK எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு இவரை கொண்டு வந்து ஒரு நல்ல கம்பக்கை வந்து CSK அடைய போகிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். GTக்கு எதிராக நம்ம CSKயோட பிளேயிங் லெவன் இப்படி தான் இருக்க போகுது. வெளிநாட்டு வீரர்கள் இவங்க தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாயிண்ட் டேபிளில் நம்ம CSK ரெண்டாவது இடம் போகிறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது? நம்ம ரச்சன் CSKயோட பிளேயிங் லெவனில் இடம் பிடிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிஞ்சிருங்க.